தலையில் இருக்கக்கூடிய மொத்த முடியும் கொட்டி போய் இதே மாதிரி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் தலையில் நல்லா தானே முடி வளர்ந்துட்டு இருந்தது, திடீர்னு ஏன் முடி இந்த அளவுக்கு கொட்டி போகுது அப்படின்னு நமக்கே தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையால் முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்குன்னா இதை மட்டும் ஒரு தடவை செஞ்சு பார்த்தாவே போதும், முடி கொட்டுறது அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அதே நேரத்தில் முடியும் நல்லா பள பளன்னு வளர ஆரம்பிக்கும். கடையிலேருந்து ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு நிறைய காசு கொடுத்து எண்ணெய் அது இதுன்னு வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக நாம் இதை செஞ்சாவே போதும். தலைமுடி உதிர்வு இருக்கும்போது தலையில் சீப்பு வைக்கவே முடியாது. சும்மா சீவுனாவே நிறைய முடிகள் வரும் சீப்பில். ஆனால் இதை செஞ்சுட்டு நீங்கள் சீப்பு வச்சு சீவி பாருங்கள், ஒரு முடி கூட உதிர்ந்து அந்த சீப்பில் வரவே வராது. ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயந்தான். இதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடியது பப்பாளி இலைகள் தாங்க. பப்பாளியில் ஒரு ஆன்டிபயாட்டிக் இலை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. பப்பாளி இலையை முதல்ல எடுத்துட்டு தண்ணியில் ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இலையை இதே போல் பிச்சு எடுத்துக்கோங்க. பப்பாளி இலையில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் இது ஒரு மருந்து இலை அப்படின்னு சொல்லுவோம். நிறைய இடத்துல மருந்து தயாரிக்கக்கூடிய இடத்துல இந்த பப்பாளி இருக்கக்கூடிய எசன்ஸ் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. பப்பாளி இலையை இதே போல் கட் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சுலேருந்து பத்து பாதாம் பருப்பு இருந்தால் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட பாதாம் பருப்பு இல்லைன்னா நீங்கள் அப்படியே அதை விட்டுறலாம். கூடவே அஞ்சுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் ஒன்று கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா கால் கப் அளவு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். பாதாம் பருப்புலேருந்து நமக்கு சுத்தமான பாதாம் எண்ணெய் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம பாதாம் பருப்பை சேர்த்துக்கிறோம். ஒருவேளை நீங்கள் பாதாம் பருப்பு இதில் போடலை அப்படின்னா அதுக்கு பதிலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயிலேருந்து நமக்கு சுத்தமான எண்ணெய் கிடைக்கும். தலையில் திடீர்னு முடி கொட்டுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதிகப்படியான பொடுகு இருந்தால் கூட முடி கொட்டுறது ஸ்டாப்பே ஆகாது. நமக்கே தெரியாமல் ஒரு மாதத்துக்குள்ளேயே நிறைய முடிகள் உதிர்ந்து பாதி முடியும் காணாமல் போயிடும். அந்த மாதிரி பொடுகு தொல்லை இருந்தால் கூட இதை சீக்கிரமாக சரி பண்ணுறதுக்கு இந்த மருந்து எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடியது புரோட்டீன் எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது ஆமணக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். ஆமணக்கு எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட இதே போல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக நம்முடைய முடி இன்னும் நல்லா ஷைனிங்காக வளரணும் அப்படிங்கிறதுக்காக கரிசலாங்கண்ணி பவுடர் எடுத்துக்கிறேன். முன்னாடி காலத்துலேருந்தே முடி வளர்கிறதுக்கு மெயினாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி தான். கரிசலாங்கண்ணி இலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னா தாராளமாக நீங்கள் அதை அரைக்கும் போதே ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அல்லது இதே போல் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். எனக்கு ஃப்ரெஷ்ஷான இலை கிடைக்கிறது இல்லை, அதனால் நான் பவுடரே வாங்கி யூஸ் பண்ணுறேன். இந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தலையில் நம்ம எது அப்ளை பண்ணாலும் சரி, அதுக்கு முன்னாடி தலையை ஒரு முறை சீப்பு வச்சு சீவி விடணும். இதை நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, தலையில் அதிகப்படியான சிக்கு இருக்கும்போது நம்ம மறுபடியும் அது மேலே பேக் போட்டோம் அப்படின்னா இன்னும் அதிகமாக சிக்கு அதிகமாகும். இதனாலேயே கூட உங்களுக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக தலைமுடியை சீவி விடுறதால தலையில் நல்ல ரத்த ஓட்டமும் அதிகமாகும்.
நம்ம பேக் அப்ளை பண்ணும்போது முடியில் அதிகப்படியான சிக்கல் விழாமல் பாதுகாக்கும். இந்த மாதிரி பேக் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மல் ஷாம்பு போட்டு கழுவுனாவே தலையில் இருக்கக்கூடிய பொடுகு தொல்லை போகிறது மட்டும் இல்லாமல் தலைமுடியும் நல்லா பள பளன்னு வளர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது கரிசலாங்கண்ணி இலைகள் தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கரிசலாங்கண்ணி இலைகளை கடையிலேருந்தே வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதே போல் கரிசலாங்கண்ணி இலைகள் வாங்குறதுக்கு கூட கிடைக்கும். இந்த கரிசலாங்கண்ணி இலைகளை ஒரு மூணு கைப்பிடி அளவு நல்லா கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு கழுவி வச்சுருக்கக்கூடிய வேப்பிலைகள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலைகள், ரெண்டு கைப்பிடி அளவு செம்பருத்தி இலைகள். கொஞ்சம் பூ இருந்தால் நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூ கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பூ சேர்த்துருந்தேன். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது நெல்லிக்காய் தாங்க. காஞ்சி போன நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் தான் எடுத்துக்கிறேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நெல்லிக்காவை இதே போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு இளநரை வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் பயங்கரமாக வேலை செய்யும். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. நம்ம அரைக்கும்போது இந்த பூவுலேருந்தும் நெல்லிக்காயிலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வர ஆரம்பிக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகப்படியான தண்ணி சேர்த்து குழச்சி எடுக்கக்கூடாது. அப்போ தான் தண்ணி சேர்க்காமல் அரைக்கும்போது நமக்கு கொர கொரப்பாக அரைஞ்சு கிடைக்கும். இதே போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் பருவத்துக்கெல்லாம் அரைக்கவே அரைக்காதீங்க. இந்த மாதிரி அரைச்செடுத்ததுக்கு அப்புறமா இதே போல் கொஞ்சமாக கையில் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய டைம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிட்டு நிழலில் ஒரு ரெண்டு நாளுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது அரை லிட்டர் அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி செக்கெண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் செக்கெண்ணெய் இருந்துச்சுன்னா தாராளமாக அதை பயன்படுத்திக்கோங்க. கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய எண்ணெய் இருக்குதுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய பச்சளையை வீட்டுக்குள்ளேயோ அல்லது மூடி போட்டோ ரொம்ப நேரம் வைக்காதீங்க. அது பூசானம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். நிழலில் வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, உடனடியாக செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக உடனடியாகவே செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சு வரும்போது இந்த மாதிரி உருண்டைகளை அதில் தட்டி போட்டால் போதும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த எண்ணெய் கொஞ்சம் பச்சை நிறத்துக்கு வந்துடும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. கூடவே ரெண்டு ஸ்பூனுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். கடையிலேருந்து நிறைய காசு கொடுத்து நம்ம வாங்கும்போது அதை சுத்தமான எண்ணெயில் செஞ்சாங்களா அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சின்ன சின்ன விஷயங்களை இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வீட்லேயே செஞ்சோம் அப்படின்னா ஒரு நாள் செஞ்சு வச்சா கூட ரொம்ப நாளுக்கு யூஸ் பண்ணவும் செய்யலாம். அதே சமயத்தில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடியும் நல்லா சூப்பராக கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். இளநரை பிரச்சனையும் இருக்காது. இப்போ இதே போல் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது எண்ணெயோட நிறம் நல்லா மாறி இருக்கும்.
ஏறத்தாழ ஒரு பத்து நிமிஷம் ஆகும்போதே இது கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிக்கும். எண்ணெயும் கொஞ்சம் கருப்பான நிறத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த எண்ணெயோட நிறம் கொஞ்சம் மாறி போயிருக்குது. அந்த டைமில் அதில் இருக்கக்கூடிய தொக்கு எல்லாத்தையும் இதே போல் ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தொக்குலேருந்து நமக்கு எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டு வச்சிங்கன்னா அந்த தொக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் ஃபுல்லாக தனியாக வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் இந்த எண்ணெயை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரமோ அல்லது இதே போல் ஒரு பவுலோ எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு பச்சை வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு ஸ்பூனுக்கு கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு இளநரை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இது நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக முடி எல்லாமே நல்லா கரு கருன்னு இருக்குங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது வேம்பாலம் பட்டை தான். நம்முடைய முடி வளர்ச்சிக்கு, பொடுகு தொல்லைக்கு, அதே போல் இளநரைக்கு இது எல்லாமே நல்லா சூப்பராக வேலை செய்யக்கூடியது இந்த வேம்பாலம் பட்டை. இதில் கொஞ்சமாக இதே போல் கையில் வச்சு பொடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது ரோஸ்மேரி இலைகள் தான். ரோஸ்மேரி இலைகளில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு நம்ம எடுத்ததில் சேர்த்துக்கலாம். ரோஸ்மேரி இலைகள் விலையும் ரொம்ப கம்மி தான். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது வெறும் இருபது ரூபாய்க்கே கொடுப்பாங்க. இது நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடைகளையும் எல்லா கடைகளையுமே கிடைக்கும். இதுலேயும் கொஞ்சமாக இந்த பாட்டில் எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்துக்கக்கூடியது வெட்டி வேர். முன்னாடி காலத்துலேருந்தே வெட்டி வேரை தலைமுடி வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வெட்டி வேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வெட்டி வேர் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக வளரும், வலுவாக இருக்கும். அப்படிங்கிற காரணத்துக்காக தான் வெட்டி வேரையே சேர்த்துப்பாங்க. அடுத்தது நம்ம சேர்த்துக்கக்கூடியது ஆவாரம் பூ தான். காஞ்சு போன ஆவாரம் பூக்கள் இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஆவாரம் பூ இல்லைன்னா நீங்கள் அதை விட்டுலாம். மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுக்கக்கூடிய எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அப்படியே இதே போல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளைனாக தேங்காய் எண்ணெய் கூட இதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. நம்ம இப்போ போட்ட பொருட்களை எல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு எண்ணெயை மட்டும் அதில் ஊற்றி விட்டுக்கோங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கரு கருன்னு சூப்பரான எண்ணெய் கிடைக்கும். உங்ககிட்ட காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய எண்ணெய் இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக அதையே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெயை மூழ்கிற அளவுக்கு நம்ம ஊற்றி வச்சா போதும். ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது இன்னும் கலர் நல்ல டார்க்காக தெரியும். ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸ்பூனை இந்த மாதிரி தீயில காட்டினீங்கன்னா நல்லா சூடாயிடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது முடி உதிர்வு பிரச்சனையால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. அவங்க இதை செஞ்சு யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக முடி உதிர்வு பிரச்சனை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். முடியும் நல்லா கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். முடியில் அப்ளை பண்ணும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதே சமயத்தில் தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியோ அல்லது நைட்டு ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணிக்கோங்க.